ஆத்தூர் அருகே அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டு இருந்த இருபது வீடுகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் அதிரடியாக அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த தம்மம்பட்டி பகுதியில் வசித்து வரும் பழங்குடியின மக்களுக்கு கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கோனேரிப்பட்டி மற்றும் தண்ணீர் பந்தல் பகுதியில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் இருபது நபருக்கு தவறுதலாக இருவேறு இடங்களில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்ய கோரியும் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் தம்மம்பட்டியை சேர்ந்த இரண்டு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி தவறுதலாக இருபது பேருக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்ததோடு தண்ணீர் பந்தல் பகுதியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகளை அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி வருவாய்த்துறையினர் நேரில் சென்று ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை அகற்றி கொள்ள வேண்டுமென பழங்குடியின மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்ததை அடுத்து ஆதிதிராவிடர் நலத்துறை வட்டாட்சியர் ஜெயலட்சுமி, கெங்கவல்லி வருவாய் வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மேற்பார்வையில் போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி எந்திரத்தை கொண்டு இருபது வீடுகளையும் வருவாய்த்துறை ஊழியர்கள் அகற்றினர். அப்போது பொதுமக்கள் வருவாய்த்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு தரையில் படுத்து உருண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.